ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியத்தில் தாங்க. மலேசியத்தில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜயோட கேஸ் வந்து கோர்ட்டில் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுமே நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த காஃபியை குடிச்சிட்டு வந்து தூக்க மயக்கத்தில் வந்து இருக்காங்க. அவங்களால வந்து நல்லா வந்து சுய நினைவு இருக்குது. விஜய்க்கு வந்து இப்படி வந்து கேஸ் வந்து போயிட்டுருக்கு, விஜயும் வெண்பாவையும் வந்து பிரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து இப்போ தான் வந்து புரிய வருது. காஃபிலே வந்து நமக்கு வந்து இவங்க வந்து தூக்க மாத்திரையை வந்து கலந்து கொடுத்துருக்காங்க. அப்படி அப்படி இருக்கும்போது இவங்க வந்து நம்மளை வந்து என்னென்னாலே வந்து பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடுதுங்க. அதுவும் இல்லாமல் அந்த பூசாரி வந்து சொல்லி சொன்ன மாதிரி வந்து நீங்கள் வந்து மனுஷங்களை வந்து நம்பாதீங்க, தெய்வத்தை வந்து நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னார். அப்போ அந்த மனுஷ மிருகங்கள் வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தான் வந்து புரிய வருது. இவங்களெல்லாம் வந்து மனுஷ ஜென்மத்திலே வந்து அந்த அந்த இது கேட்டகரியிலே வந்து கொண்டு வர முடியாது. நம்ம ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, கதிரேசன், நிஷா எல்லாமே. நிஷா கதிரேசன் கூட வந்து பரவாயில்ல, என்னுடைய பேத்தி வந்து எனக்கு வந்து வரணும், என் கூட வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அவங்க வந்து ஒரு போராடுறாங்க. அது ஒரு நியாயமான விஷயம். அவங்க வந்து பொண்ணை வந்து பறி கொடுத்துருக்காங்க, அதனால் வந்து போராடுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணலாம். நீ உனக்கு வந்து என்ன தான் வந்து கேடு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் எல்லாத்தையும் வந்து சுருட்டிக்கிட்டாங்க, எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலுமே வந்து விஜயும் மல்லியும் வந்து வாழ விடாமல் வந்து தடுக்கிறாங்க அப்படின்னா என்ன ஒரு கொழுப்பு இருக்கணும், என்ன ஒரு அகங்காரம் இருக்கணும் அவங்களுக்குள்ள அப்படின்றத வந்து நமக்குள் நம்ம வந்து பார்த்தாலே வந்து தெரிய வருது. சரி ஓகே, அவங்களுக்கு எப்படியாப்பட்ட கொழுப்பு இருந்தாலுமே வந்து அந்த கொழுப்பெல்லாம் வந்து கரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம விஜயும் மல்லியும் வந்து காத்துட்ருக்காங்க. அதுக்கான நேரம் வந்து வரட்டும், அதுக்கான சமயம் வந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்துட்ருக்காங்க. சரி ஓகே, இந்த கேஸ் விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்கு வந்து சாட்சி சொல்கிறதுக்கு வந்து யாரை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவை தான். ரஞ்சிதாவை எதிராக வந்து விஜய்க்கு எதிராக வந்து சாட்சி சொல்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் விஜய்க்கு வந்து விஜய்க்கு சாதகமாக வந்து யார் வந்து சாட்சி வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த ரேணுகா வந்து இறந்தது வந்து இப்படி தான், ரேணுகா இறக்கிறதுக்கு முன்னாடி சொன்னது வந்து இப்படி தான், ரேணுகா வந்து இறந்ததுக்கப்புறம் வந்து இப்படி தான் இருந்தது அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்ற அந்த வாழ்க்கை தரத்தை எல்லாத்தையுமே வந்து விஜய்க்கு சாதகமாக வந்து யார் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்கும். அப்படியே வந்து அது வந்து கொஷின் மார்க்லேருந்து எடுக்கப்பட்டால் அன்னபூர்ணியாக தான் வந்து இருக்க போகுது. ஏன்னா அன்னபூர்ணி வந்து எல்லாமே வந்து ஏற்கனவே வந்து அன்னபூர்ணி வந்து பொய் சாட்சியை வந்து ரெடி பண்ண வந்து வச்சுருந்தாங்க. அவங்க வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லிட்டாங்க, நான் வந்து இல்லை சா சாட்சி வந்து சொல்லி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் மற்றொரு பொய் சாட்சியை வந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து அவங்க வந்து ரெடியாக இருந்தாங்க. அதனால தான் வந்து நான் வந்து பொய் சாட்சியாக இருந்தாலுமே வந்து நான் வந்து சொல்லி சொல்கிறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து வந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து நடந்ததே வந்து வேறு. அவர் வந்து எல்லாம் அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு சாதகமாக வந்து அந்த கேஸ் வந்து அப்போ வந்து முடிவு வந்தது. இப்போ மறுபடியும் வந்து ரீகன்சிடர் பண்ணி அந்த கேஸை வந்து எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து இருக்காங்க நம்ம நிஷா இருந்துட்டு. நிஷாவுக்கு வந்து என்ன ஆசை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து விஜய் மேலே வந்து ஒரு ஆசை, அக்கா புருஷனை வந்து தான் புருஷனை வந்து நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க மனசுக்குள்ளே வந்து ஆழ்ந்த இதை வந்து எடுத்துகிட்ருக்காங்க. அது வந்து மிகவும் ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷாவுக்கு வந்து எப்போ புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நிஷா ஒரு பக்கம் வந்து என் மாமா வந்து எனக்கு தான் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து போராடுறாங்க. பொண்ணு கூட வந்து கண்டிப்பாக வந்து நிஷாக்கும் விஜய்க்குமே வந்து கல்யாணம் ஆனாலுமே வந்து வெண்பா வந்து தூக்கி உதறி அடிக்க தான் வந்து போகிறான் நம்ம நிஷா. ஏன்னா வந்து நீ அக்கா பொண்ணு, நான் வந்து என்ன உன்னை வந்து எதுக்காக வந்து பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியும் வந்து இருக்க போகுது ஃப்யூச்சரில் நடந்தால். அதே இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரஞ்சிதா வந்து மொத்தமாக வந்து அவளை வந்து வெட்டி கூறு போட்டால் வந்து எவ்வளோ வரும் பாரு, விற்றுடலாம், விற்றுட்டு அந்த காசை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு இதுவும் ஒரு ஒரு ஈனத்தனமான புத்தியும் வந்து ரஞ்சிதா கிட்டேயும் வந்து இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து சதி வேலை வந்து செய்கிறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரி தான் வந்து தூண்டி ரஞ்சிதா வந்து எதுனாலையும் வந்து ஒன்று வந்து பண்ண வைக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து மறுபடியும் வந்து இந்த சதி வேலையெல்லாம் வந்து தூண்டி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியும். இப்போ கூட வந்து கண்டிப்பாக வந்து இந்த கேஸில் மட்டும் விஜய் மட்டும் வின் பண்ணிட்டோம் பாருங்கள். உடனே வந்து நம்ம ராஜியோ இல்லை ரஞ்சிதாவோ ரஞ்சிதாவை வந்து நீ வந்து அவன் பக்கம் போய் சாயி அப்படின்ற மாதிரி வந்து ராஜேஸ்வரியை வந்து சொல்லி சொல்லிடுவாங்க. அப்பையும் ஒரு ட்விஸ்ட் வந்து நடக்க தான் போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபாய், see you, tata.